ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் asparagus fry தான் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். ஆஸ்பரகஸ்ன்றது தமிழில் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிழங்கு வெரைட்டி மாதிரி தெரியல பார்க்க, பட் தமிழ் பேர் அப்படி தான் இருக்குது. இதோடது எந்த லெவலுக்கு இப்போ வெண்டைக்காய் முறித்து பார்ப்போம்ல, அந்த மாதிரி முறித்து பார்த்தா எந்த லெவல் வரைக்கும் வந்து அது ஈஸியாக முறியுதோ அதை வரைக்கும் யூஸ் பண்ணணும். மிச்சத்தை தூக்கி போட்டுடணும், மிச்சத்தை யூஸ் பண்ண முடியாது. இதை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ரை ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். exotic வெஜிடபிள்ஸில் இதுவும் ஒன்று. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னு நானும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன். கொஞ்சமாக பட்டர் போட்டிருக்கேன் வானலில். ஃபஸ்ட்டு ஒரு 6 இன்ச் ஸ்கில்லட் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு வெண்ணெய் உருகுனதுக்கப்புறமா இதோட இந்த நம்ம ஆல்ரெடி முறித்து வச்சுருக்கோமேல asparagus, அதை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதை நம்ம கையிலே எந்த கத்தியும் இல்லாமல் சும்மா முறித்து போட்டதாக போதும். இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு தண்ணியோ வேறு எந்த இதுவும் தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக அதிலே நீர் சத்து நிறைய இருக்கிறதுனால வெந்துடும். இதில் vitamin A, C, K, magnesium, multivitamins எல்லாம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்பவே நல்லது உடம்புக்கு இந்த இது. டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுதான் இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்குது. நான் ஃபுல் ஹை ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வெறும் பட்டர்லேயே. இந்த தண்ணி சத்து வந்து நம்ம ப்ளாட்டிங் ஆகாமல் பார்த்துக்குன்னு சொல்கிறாங்க ஸ்டொமக்கில். ஸோ இதுக்கு வந்து வெறுமனே நான் சால்ட்டும் ஃபுல், இது இங்கிலீஷ் வெஜிடபிள்ன்றனால ஃபுல் இங்கிலீஷ் சீசனிங் தான் போட்டிருக்கேன் நான். ஸோ கொஞ்சம் சால்ட்டு, இதோட வந்து ஆரிகோனோ வரும்ல பிஸா டாப்பிங்கில், அந்த ஆரிகானோ ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு ஃப்ரை பண்ணேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. மஸ்ட் மஸ்ட்டு ட்ரை. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. இதில் சூப்ஸ் எல்லாம் கூட பண்ணுறாங்க. கார்ன் போட்டு வேக வச்சிட்டோன்னா அந்த தண்ணி வந்து சூப் மாதிரி ஆகிடும். அதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ஃப்ரை பர்டிகுலராக ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஃபுல் ட்ரை ரோஸ்ட் ஆனதும் சிப்ஸ் மாதிரி ஆகிடுச்சு. நீங்களே பார்த்தா தெரியும் கன்சிஸ்டன்சி. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.